வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
இன்றைய தினம் டெல்லியில் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுக எம்பிக்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என கோஷம் போட்ட வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு நெட்டிசன்கள் திமுக எம்பிக்களை கேலி செய்தும் கிண்டடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினின் மகன் என்ற ஒரே காரணத்திற்காக அமைச்சர் உதயநிதிக்கு கோஷம் போடும் திமுக எம்பிக்கள் எடப்பாடி பழனிசாமி அடிமை என கூறுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்றும், கருணாநிதியின் மகன் ஸ்டாலினுக்கும் பேரன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஜால்ரா போடுவதுதான் சமூக நீதி ஆட்சி என்றும், அமைச்சர் உதயநிதிக்கு ஜால்ரா போடும் திமுக எம்பிக்களை கோபாலபுரத்து அடிமைகள் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். மேலும் திராவிடர் முன்னேற்றக் கழகம் என்பதை மாற்றிவிட்டு கொத்தடிமைகள் முன்னேற்றக் கழகம் என பெயர் வைத்துக் கொள்ளலாம் என்றும், உதயநிதி ஸ்டாலின் புகழை பாடுவதற்காகவா தமிழ்நாட்டு மக்கள் திமுக எம்பிக்களை தேர்ந்தெடுத்துள்ளார்கள் என அரசியல் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுகவில் உள்ள ஒருவர் கூட சுயமரியாதை இல்லை என்றும், திமுகவில் உள்ள அத்தனை பேரும் கொத்தடிமைகளாக இருந்து வருவதாகவும், குறிப்பாக திமுக எம்பிக்கள் அற்ப பதவிக்காக அமைச்சர் உதயநிதிக்கு ஜால்ரா அடித்து வருவதாக எதிர்த்தரப்பில் விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.